வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பொதி சுமக்கும் கழுதைகள் பற்றிய சில தகவல்களையே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பல ஆயிரம் வருடங்களாக பழக்கப்பட்ட கழுதைகள் மனித குலத்திற்கு உதவி செய்து வருகின்றன. இவற்றை பழக்குவது அவ்வளவு சுலபமானது அல்ல என்கிறார்கள். நம்பிக்கை ஏற்பட்டு பழகிவிட்டால் இவற்றை கையாள்வது சுலபம். இவ்வாறு இந்த கழுதைகளின் காதுகள் நீளமானவை. தொலைதூர சத்தங்களை கூட துல்லியமாக கேட்கக்கூடிய சக்தி இவற்றுக்கு இருக்கிறது. காடுகளில் வசிக்கும் கழுதைகள் சுமார் 102 தொடக்கம் 145 சென்டிமீட்டர் உயரம் வரை வளர்கிறது. வீடுகளில் வளர்க்கப்படும் கழுதைகள் 90.142 சென்டிமீட்டர் உயரம் வரையே வளர்கிறது. கழுதைகளில் கருப்பு, வெள்ளை, பிரவுன், சாம்பல் நிறங்கள் இருக்கின்றன. பொதுவாக இந்த கழுதைகளின் மூக்கு பகுதி வெண்மையாக இருக்கும். நினைவு ஆற்றல் அதிகம் கொண்டவையாகவும் இவை காணப்படுகின்றன. பல வருடங்களுக்கு பிறகு முன்பு சென்ற இடத்திற்கு சென்றால் அடையாளம் கண்டுபிடித்து விடும் ஆற்றல் கழுதைகளுக்கு இருக்கிறதாம். இவ்வாறு இவை குதிரைகளை விட வலிமை அதிகம் உள்ளதாலும் பொறுமை மிக்கதாலும் கரடு முரடான இடங்களில் செல்லக்கூடியதாலும் பொதிகளை சுமக்க உபயோகிக்கிறார்கள் மனிதர்கள். இவைகளுக்கு நீரில் நனைவது பிடிக்காது. எனவே மழையில் நனைவதை தவிர்த்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. கழுதைகள் கூட்டம் கூட்டமாக இருப்பதை விட தனியாக இருப்பதையே மிகவும் விரும்புகின்றனவாம். ஆடுகளுடன் இருப்பது மட்டும் கழுதைகளுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விடயம். இதே போன்று பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்குமாம் கழுதைகள். ஆபத்தை உணர்ந்தால் அந்த இடத்தை விட்டு நகராமலே நின்று விடுகிறது. இந்த வரிசையில் 40 வயது வரையில் உயிர் வாழுகிறதாம் கழுதைகள் என்று சொல்லப்படுகிறது. சில இடங்களில் 40 வயதிற்கு மேலும் உயிர் வாழ்கின்றனவாம். கழுதைகள் ஒரே சமயத்தில் அதன் 4 கால்களையும் காணும் திறமை படைத்தது என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு கழுதை குட்டியை தாய் சுமார் 12 மாதங்கள் வயிற்றில் சுமக்கிறதாம். ஒரு பிரசவத்தில் ஒரே ஒரு குட்டி மட்டும் போடுகிறது. குட்டி பெரியதாக வளரும் வரையில் அந்த குட்டியை தாய்தானாம் வளர்க்கிறதாம். இதே போன்று ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறக்கும் கழுதை கோவேறு கழுதை என்று அழைக்கப்படுகிறது. சாதாரண கழுதைகளால் குட்டிகள் போட முடியும், ஆனால் கோவேறு கழுதைகளால் குட்டிகள் போட முடியாது என்றும் சொல்லுகிறார்கள். கோவேறு கழுதைகள் சங்க காலத்தில் அத்திரி, வேசரி என்ற பெயர்களால் அழைக்கப்பட்டதாக சங்க இலக்கியங்களில் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.